ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் thalapathy பாஜக குறித்து விமர்சனம் பண்ணதுக்கு பதில் கொடுத்திருக்காங்க. அதாவது கேஸ் சிலிண்டர் விலையேற்றத்தை பத்தி vijay பேசியிருக்காரு. பட் ஆனா vijay படங்களோட டிக்கெட் விலை என்ன? பாமர மக்களுக்காக நடிக்கிறேன், குறைந்த விலையிலோ இல்ல இலவசமாகவோ டிக்கெட் கொடுக்க வேண்டியது தானே. ஸோ அதெல்லாம் யார் தடுக்கிறா? உங்களுக்கு லாபம்னா பேச மாட்டீங்க. ஸோ எதுவுமே தெரியாம vijay போன்றவர்கள்லாம் பேச வேணாம். விஜய்க்கு சினிமாவில் நடிக்கவும் வசனம் பேசவும் நடனமாடவும் ஏமாற்றவும் தான் தெரியும், அரசியலோ பொருளாதாரமோ தெரியாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு கேஸ் விலை ஏன் ஏத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம சம்மந்தமே இல்லாம சினிமா டிக்கெட்டு அது இதுன்னு உளறி இருக்காங்க. அண்டு சினிமான்றது ஆடம்பரம், விருப்பப்பட்டவங்க தான் போய் பாக்குறாங்க. பட் கேஸ் சிலிண்டர் பாமர மக்களுக்கு அத்தியாவசியமான ஒண்ணு. அதுவும் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தான் ஓட்டு போட்டு பிரதமர் ஆக்குனது. ஸோ சிலிண்டர்ஸ்க்கு மானியம் தரோம் அப்படின்ற மாதிரி சொன்ன வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றல. அதை கேள்வி கேட்டால் சம்மந்தமே இல்லாம அக்கா சினிமா டிக்கெட்டை தூக்கிட்டு வராங்க. அண்டு எல்லா பெரிய ஹீரோஸ்க்குமே டிக்கெட்டு முதல் நாள் மிகப்பெரிய விலைக்கு விற்கிறது உண்மைதான். டெஃபினட்டா அதுவுமே தப்பு தான். அண்டு thalapathy, Rajini, அஜித்னு எல்லா உச்ச நட்சத்திரங்களும் அதுக்கு எதிராக குரல் கொடுத்துருக்கணுன்றது என்னோட ஒரு ஒப்பீனியன். ஏன்னா அவங்க அதை பண்ணலனா கூட இந்த மாதிரி நடக்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கு எதிராக ஒரு வாய்ஸை கண்டிப்பாக கொடுத்துருக்கலாம் தான். பட் சேம் டைம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி டிக்கெட் அதிக ரேட்ல விற்கிது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டே ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்கன்னு தெரியல. டிக்கெட் புக்கிங்னா ஆன்லைன்ல டிஜிட்டல் முறையில் புக் பண்ண முடியுது. ஸோ அதுல ஸ்கேம் பண்ணாம மானிட்டர் பண்ணி ஒழுங்குபடுத்த இவங்களால முடியாதா என்ன? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இவங்க தடுக்காம இருக்காங்கன்னா இவங்களுக்கு அதுல ஒரு ஷேர் போகுதுன்னு தான் அர்த்தம். ஆட்சியில இருந்துகிட்டே டிக்கெட் விலை அதிகமாக விற்குதுன்னு சொல்றதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் வெக்கப்படணும். ஆட்சி அதிகாரத்துல இல்லாத ஒரு சினிமா நடிகர் எல்லா ஊர்களையும் உள்ள தியேட்டர்ஸ்ல டிக்கெட் விலையை கரெக்டான ரேட்டுக்கு விற்க வைக்க முடியுமா என்ன? மேக்சிமம் அந்த ஹை டிக்கெட் ரேட்டுக்கு எதிராக ஒரு வாய்ஸை கொடுத்துருக்கலாம். அதை கொடுக்கலன்றது இந்தியாவில் உள்ள எல்லா பெரிய நடிகர்களுமே பண்ணியிருக்கிற ஒரு தப்பு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.